Happy gardening, welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து முடக்கத்தான் கீரையை பார்க்குறோம். முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம விதெல்லாம் போட்டு வளர்க்க வேணால் தானாகவே வளர்ந்து வந்துடும். அதை நம்ம பராமரித்தா மட்டும் போதும், பூச்சி கூட வைக்காது. ரொம்ப நல்ல கீரை. இதை ரசம் பண்ணலாம், அடை சுடலாம், சூப்பு வச்சு சாப்பிட்லாம். எல்லாமும் நமக்கு அவ்வளோ ஒரு முடக்கத்தான் வந்து அவ்வளோ ஒரு இது முடக்குவாதத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சின்ன பிள்ளைங்கள்லாம் இதெல்லாம் சின்ன பிள்ளைல நம்மலாம் வெடிக்கிறது குழந்தையா இருக்கிற முதல்ல. நான் மாடி தோட்டத்தில் இதுவும் வளர்க்குறேன். நீங்களும் அந்த மாதிரி பயிர் பண்ணி வளங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான கீரைகளை நம்மளே வளர்த்துக்கலாம். நமக்கு காய்கறியெல்லாம் அவ்வளோவா வளர்த்த முடியாது. இந்த மாதிரி கீரை வகையை வளர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சின்ன ஒரு ஐஸ் பெட்டியில் தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.